Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. இன்றைக்கு உண்டான லஞ்ச் மெனு என்ன அப்படின்றத நம்ம கிச்சனுக்குள்ளே போய் பார்க்கலாம்.
Hi all. So இன்னைக்கு ரொம்ப ரொம்ப very very authentic and traditional Brahmin style சாப்பாடு தான் நான் இன்னைக்கு குக் பண்ண போறேன். என்ன பண்ண போறேன் அப்படின்னு பார்த்தாக்கா, மணத்தக்காளிக்காய் எடுத்து வச்சுட்டு இருக்கேன், வேப்பம்பு எடுத்து வச்சுட்டு இருக்கேன், பிரண்டை வச்சிருக்கேன். ஸோ நிறைய பேர் பை this time guess பண்ணியிருப்பேன். இந்த ஒரு டைப் ஆஃப் மெனுவை வந்து நான் பொதுவாகவே ரெகுலர் பேசிஸ்ல நான் வந்து வீடியோல காட்டாட்டினா கூட நான் ரெகுலர் பேசிஸ்ல பண்ணிட்டு இருப்பேன். ஏன்னாக்கா இதுல எக்கச்சக்கமான மெடிசினல் பெனிஃபிட்ஸ் இருக்கு. ரெகுலர் பேசிஸ்ல நீங்களாமுமே இதை எடுத்துக்கோங்க. நான் அதோட பெனிஃபிட்ஸ் எல்லாம் குக் பண்ணச்ச என்னன்றதை சொல்றேன். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நான் சொல்லணும்ன்றது இல்லை. சின்ன பசங்களுக்கு உண்டான டிப்ஸ் அவ்வளவுதான். ஸோ உங்க எல்லாருக்குமே இந்த வீடியோ பிடிக்கும்னு நான் நம்புறேன். தயவு செய்து எல்லாருமே லைக் பண்ணிட்டு பாருங்க. நிறைய சப்போர்ட் பண்றேன். என்கரேஜிங்கான கமெண்ட்ஸ் பாக்குறதுக்கு எனக்கு இன்னும் நிறைய பண்ணணும்ன்ற மோட்டிவேஷனலா இருக்கு. எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நம்ம இப்ப வீடியோக்குள்ள போலாம் வாங்கோ.
இன்றைக்கி உண்டான தளிகைக்கு எடுத்து வச்சுட்டுருக்கிற சாமான்கள் பார்த்தாக்கா வேப்பம்பூ, மணத்தக்காளிக்காய் வத்தல், பிரண்டை. ஸோ இதெல்லாம் வச்சு தான் இன்றைக்கி உண்டான தளிகை இருக்க போகிறது. ஸோ நம்ம இப்போ வந்து மணத்தக்காளிக்காய் வத்த குழம்பு பண்ணிடலாம். ரொம்ப நாள் ஆச்சு மணத்தக்காளிக்காய் வத்த குழம்பு பண்ணி. ஸோ கல்ச்சட்டி எடுத்துன்னு இருக்கேன். அதில் வந்து கொஞ்சமாக நல்லெண்ணெய் குத்திக்கிறேன். ஆக்சுவலாக இந்த இந்த மாதிரி வத்த குழம்புகள் பண்ணச்சா நல்லெண்ணெய் குத்தி சாப்பிட்டா அது ஆக்சுவலாக மருந்து, உடம்புக்கு ரொம்ப நல்லது நல்ல எண்ணெய். எங்கள் பக்கத்தில் ஒரு பாட்டி சொல்லுவாள், அதுக்கு பேரே குட் எண்ணெய் அப்படின்னுவா. பேர்லேயே அந்த குட் அப்படின்றது இருக்குது. கூட சாப்பிட்டாலாம் ஒன்றும் தப்பு கிடையாது, நல்லெண்ணெய் உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படின்ட்டு. ஸோ நான் வந்து கல்ச்சட்டியில் நல்லெண்ணெய் குத்தின்னு இருக்கேன். கொஞ்சம் சுடட்டும், கொஞ்சம் சட்டி சுட்டு வரணும். ஸோ வெயிட் பண்ணலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்னு பார்த்தாக்கா மணத்தக்காளிக்காய் வத்தல், இது வந்து உப்பு போடாத வத்தல், நான் ஸ்ரீரங்கத்துலேருந்து வாங்கின்னு வந்தேன். அதுக்கப்புறமா உப்பு, கருவேப்பிலை, கடுகு, வெந்தயம் தாளிச்சிக்கணும், அதை எடுத்து வச்சுக்கல. அதுக்கப்புறமா சாம்பார் பொடி எடுத்துகிட்டு இருக்கேன். நான் அரைச்ச குழம்பு பொடியை ஆட் பண்ணலை, அதில் நான் சோம்புலாம் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த குழம்புல வந்து சோம்பு வாசனை இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஸோ அதனால் நான் ரெகுலராக பிராமின் ஸ்டைல் சாம்பார் பொடி அரைச்சி வச்சுருக்கேன், அதை தான் நான் போட்டுப்பேன். ஆற்றுப்பொடி, அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி, பெருங்காயம், புளிஜலம் கரைச்சி எடுத்துட்டுருக்கேன். ஸோ நான் இப்போ வந்து எண்ணெய் சுட ஆரம்பிச்சுடுத்து, புகை வர ஆரம்பிச்சுடுத்து. தாளிக்கிறதுக்கு கடுகு வெந்தயத்தை ஆட் பண்ணுறேன். கொஞ்சம் அது பொரியட்டும். கடுகு பொரிய ஆரம்பிச்சுடுத்து. வெந்தய குழம்புக்கு அப்புறமா மணத்தக்காளிக்காய், சுண்டை வத்தல் எல்லாத்துக்குமே பெருங்காயம் நல்லா இருந்தால் தான் வாசனையாக இருக்கும். ஸோ நான் இப்போ கருவேப்பிலையும் போட்டுன்ட்டேன்.
இப்போ இதுக்குண்டான மணத்தக்காளிக்காய் வத்தல், இது வந்து உப்பு போடாத வத்தல். சப்போஸ் உப்பு போட்ட வெத்தலாக இருந்தால் நீங்கள் குழம்புக்கு உப்பை பார்த்து போட்டுக்கோங்க. இது ஜென்ரலாகவே நம்ம அமாவாசை நாட்கள்லாம் உப்பு போடாத வெத்தலை தான் எங்கள் ஆற்றுலலாம் ப்ரிஃபர் பண்ணுவாள். ஸோ அதனால் இது உப்பு போடாத வெத்தல். ஸோ அதனால் நம்ம ரெகுலராகவே எவ்வளோ போட்டுக்கணுமோ போட்டுக்கலாம். இது நல்லா எண்ணெயில் பொரியட்டும். மணத்தக்காளிக்காய் வத்தல் வந்து எக்ஸ்ட்ரீம்லி மெடிசினல் வேல்யூ. அதாவது எப்பேற்பட்ட குடல் புண்ணு அனைத்தையும் உங்களுக்கு வந்து க்யூர் பண்ணக்கூடிய ஒரு தன்மை. வாய் புண்ணு இருந்தாலும் சரி, that is mouth ulcer, இதுக்கெல்லாமும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு வேளை ரொம்ப லூஸ் மோஷனாக இருக்குது அப்படின்னாக்க சுண்டை வத்தல், மணத்தக்காளிக்காய் வத்தல்லாம் நீங்கள் வந்து நெய்யில் நல்லா பொரிச்சிட்டு ஃபஸ்ட்டு சாதம் எடுத்த உடனேயே குக்கரை திறந்த உடனே ஆர் வடித்த சாதம் அதை முதல்ல நல்ல சூட்டான சாதத்தில் நெய்யில் இதை பொரிச்சிட்டு போட்டு ஜஸ்ட் இப்படி மூணு பொடி சாதம் சாப்பிட்டேல்னாலே கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வந்து லூஸ் மோஷன் அரெஸ்ட் ஆகும். வயிறு புண்ணு, வாய் புண்ணு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. கம்பல்சரியாக வாரத்தில் ஒரு நாள் சேர்த்துக்கோங்க. நான் இதை வந்து வீடியோவில் காட்டலையே தவிர கம்பல்சரி எங்கள் ஆற்றுல வந்து ஒரு நாள் மணத்தக்காளிக்காய் வத்த குழம்பு நான் ரெகுலராகவே பண்ணுவேன். ஸோ இப்போ நல்லாவே ஓரளவுக்கு பொரிஞ்செடுத்து நம்ம இதுக்குண்டான ஆற்று சாம்பார் பொடி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டரை டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி. இது போட்டு வறுத்துக்கிறச்சி அவ்வளோ ஒரு நல்ல மணமாக இருக்கும். இப்போ நம்ம புளிஜலம் ஆட் பண்ணிடலாம். இது வெரி Traditional Brahmin style. இதில் வந்து no onion, no garlic, nothing. இது பண்ணிவிட்டு ஒரு வாரம் கூட நல்லா கொதிக்க வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன்னா ஒரு வாரம் கூட நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து உப்பு ஆட் பண்ணிடலாம். நான் ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். இப்போ நல்லா இது கொதிக்கணும். கொதிச்சுடுத்துனாக்கா கொஞ்சமாக வெல்லம் போட வேண்டியதான். ஸோ இதுக்குண்டான வெல்லத்தை போட்டுடலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சு எடுத்து இன்னும் கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரும். வந்த கையோடு நம்ம ஆஃப் பண்ணிட்டோன்னா நமக்கு மணத்தக்காளிக்காய் வத்த குழம்பு ரெடி ஆகிடும். சரி, குழம்பு நல்லா கொதிச்செடுத்து கொஞ்சம் வத்தி எடுத்து இப்போ நான் குழம்பு ஆஃப் பண்ணிவிட்டேன். மணக்க மணக்க மணத்தக்காளிக்காய் வத்தல் குழம்பு ரெடி ஆகிடுத்து. சி ஆஃப் பண்ணி ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் ஆச்சு, இன்னமும் குழம்பு உள்ளுக்குள்ளே கொதிச்சுட்டே இருக்குது. அதுதான் இந்த கல்ச்சட்டியோட beauty. It will retain the heat for long time. Suppose நீங்கள் மூடி வச்சுட்டு வேறு வேலைகள்லாம் முடிச்சுட்டு லேட்டாக தான் வந்து சாப்பிட போகிறேன் அப்படின்னா கூட உள்ளுக்குள்ளே கத கத கதன்னு இருக்கும், அப்படியே சில்லுட்டு போகாது சீக்கிரமாக. இதெல்லாம் பழைய காலத்து ஒரு எழுபத்தஞ்சி வருஷத்து பழசு கல்ச்சட்டி இதெல்லாம். ஸோ அவ்வளவு குவாலிட்டியான ஒரு கல்ச்சட்டி. இப்போ நம்ம குழம்பு இறக்கி வச்சுட்டு அடுத்தாப்பில் வேப்பம்பு ரசம் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தாப்பில் நான் வந்து வேப்பம்பு ரசம் பண்ணுறதுக்கு கல்ச்சட்டியில் நெய் குத்தின்னு இருக்கேன். என்கிட்ட ஈய சொம்பு இருந்தது. ஒரு நாள் ஒரு செகண்ட் இப்படி எங்கள் ஹஸ்பண்ட் ஏதோ கேட்க திரும்புறதுக்குள்ளே சட்டுன்னு சூடேறி ஒரே நிமிஷம் மெல்ட் ஆகிடுது அப்படியே. ஸோ எப்பயுமே ஈய சொம்பு யூஸ் பண்ணணும், ரொம்ப கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணணும். அதை எடுத்து கவருக்குள்ளே போட்டு வச்சுருக்கேன். கும்பகோணம் ஏதாவது அந்த பக்கம் போனாக்கா அதை கொடுத்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணி எடுத்துன்னு வரணும். ஸோ இப்போ கல்ச்சட்டி எடுத்துன்னு இருக்கேன், அதில் நெய் குத்தின்னு இருக்கேன். இதுக்கு தாளிக்கிறதுக்கு கடுகு, ஜீரகம், அதுக்கப்புறமா வத்த மிளகா தான் இதுக்கு காரம், வேறு எதுவுமே கிடையாது. வேப்பம்பூ இருக்குது, பெருங்காயம், புளிஜலம், கருவேப்பிலை. இப்போ நம்ம நெய் லேசாக சுட ஆரம்பிச்சிருக்கு. இப்போ கடுகு ஜீரகத்தை போட்டுக்கலாம். கடுகு ஃபஸ்ட்டு பொரியட்டும். இது வந்து பழக்கின புது கல்ச்சட்டி இது. இதுக்கு அந்த மஞ்சப்பொடி, விளக்கெண்ணெயெல்லாம் தடவி அதை நல்லா விறகடுப்பில் ஹீட் பண்ணி இது சீசன் பண்ணது தான் இது. பட் ஈவன் தோ அதை அவள் சீசன் பண்ணி கொடுத்தா கூட நம்ம வந்து எடுத்த உடனே ஹை ஃப்ளேம்லலாம் வச்சு ரொம்ப ஹீட் பண்ணி பண்ணக்கூடாது, கிராக் விட்டுடும். ஸோ அதனால் சிம்லேயே வச்சு கொஞ்ச நாளைக்கு நம்ம அந்த இது வந்து பழகிற வரைக்கும் நம்ம அதை யூஸ் பண்ணணும். இது வந்து ஒன்னே ஹால் லிட்டர் கல்ச்சட்டி தான் இது. என் பொண்ணோட கிளாஸ் பையனோட அம்மா வந்து விற்றுன்ருக்கா, ஒரு ஷாப் வச்சுட்டுருக்கா வித்யாராணிபுரத்தில். நான் ஆக்சுவலாக அவளது ஒரு ஷார்ட்ஸில் கூட போட்டிருக்கேன் நான் அவள் ஷாப்பை. இப்போ கடுகு வந்து லேசாக பொரிய ஆரம்பிக்கிறது. நான் இப்போ கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கிறேன். அடுத்தாப்புல வத்த மிளகா, கொஞ்சம் மிளகா கலர் சேஞ்ச் ஆகட்டும். ஸோ நான் வந்து இதில் ரெண்டு மெத்தட் உண்டு. இந்த மாதிரி பொரிச்சிட்டு that is கடுகு, ஜீரகம், வத்த மிளகா, பெருங்காயம்லாம் போட்டு புளி ஜலத்தை நல்லா கொதிக்க விட்டு உப்பெல்லாம் போட்டதுக்கப்புறமா கடைசியாக நெய்யில் வந்து வேப்பம்பூவை பொரித்து போடுறது ஒன்று. நான் வந்து இதுலேயே போட்டு பொரிச்சிருவேன் ஃபஸ்ட்டே. ஏன் அப்படின்னாக்கா இது பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம புளிஜலம் போடுறோம் இல்லையா, அந்த நேரத்தில் கொதிக்கிறச்ச அந்த வேப்பம்பூவில் உள்ள எல்லா எசன்ஸும் புளிஜலத்தில் வரும். பர்பஸ் வந்து அதோட எசன்ஸ் நம்ம சாப்பிட்றச்ச உடம்புக்கு நல்லதுன்றது. வேப்பம்பூ ரசம் வந்து அவ்வளோ வாசனையாக இருக்கும். அதோட பர்பஸ் வந்து அந்த எசன்ஸ் ஜலத்தில் இறங்கி உடம்புக்கு போனால் ரொம்ப நல்லது. அதனால் நான் இப்படி தான் பண்ணுவேன். இது கொஞ்சம் கலர் மாறட்டும், அது வரைக்கும் பொரியட்டும். ஸோ மிளகா வத்தல், வேப்பம்பூ எல்லாமே கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. எதையுமே ரொம்ப கருக்க விடக்கூடாது, அது உடம்புக்கு நல்லதில்லை. கருவேப்பிலை போட்டிருக்கேன். புளிஜலம் ஆட் பண்ணிடலாம். நான் என்ன பண்ணேன், வத்த குழம்புக்கு எடுத்துட்ட புளியில் ஒரு ஃபஸ்ட்டு ரவுண்டு வந்து குழம்புக்கு எடுத்துட்டேன். ரெண்டாவது ரவுண்டை வந்து நான் இப்போ ரசத்துக்கு எடுத்துட்டுருக்கேன். காரணம் என்ன, ரொம்ப ஸ்ட்ராங் புளி வேண்டாம், அதுக்கோசரம் தான் இதை மெயினாக அப்பாவுக்கு கொடுப்பேன். இப்போ உப்பையும் போட்டுடலாம். நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா ஆஃப் பண்ணிட்டோன்னா வேப்பம்பு ரசம் நமக்கு மணக்க மணக்க ரெடி ஆகிடும். செம்ம வாசனையாக இருக்குது, வீடு முழுக்க வேப்பம்பூ ரசம் வாசனை அப்படி இருக்குது. ஸோ இப்போ நான் வேப்பம்பூ ரசம் கொதி வந்துடுத்து ஆஃப் பண்ணிடுறேன். அடுத்தாப்புல நம்ம பிரண்டை தொகையில் அரைச்சி விடலாம். ஸோ அடுத்தாப்புல நம்ம பிரண்டை தொகையில் அரைச்சிக்கலாம். நிறையா பேர் சொல்லிட்டா அது எப்படி க்ளீனிங் கட்டிங் எல்லாம். சரி, இந்த மாதிரி மூங்கிலுக்கு கண்டு இருக்கும்ல, கணு மாதிரி அந்த மாதிரி இருக்கும் ஜாயின் ஜாயிண்ட்டாக. யூஸ்வலி என்ன பண்ணணும், இந்த இடத்துல ஒரு கட்டு, இந்த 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 பீஸை தூக்கி போட வேண்டியதான். அதுக்கப்புறமா அந்த ச நாலு போர்ஷன்லேயும் ஒரு கரகரப்பு இருக்கும். இந்த எட்ஜஸ் இருக்கு இல்லையா, இந்த எட்ஜஸ் எல்லாம் நீட்டாக அந்த நாரை வெளியில் எடுத்துன்ட்டு இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். நல்லா அலம்பிட்டு வதக்கிட்டு பண்ணணும். இது வந்து ஒரு நாள் இவ்வளோ தான் எனக்கு இன்றைக்கி என்னோடய ஆற்றுல அறுவடை பண்ண முடிஞ்சது, இவ்வளோ தான் கிடச்சிது. ஸோ ஒரு நாளைக்கு இது இவ்வளோ சாப்பிட்டா மருந்து வந்து மருந்தாக சாப்பிட்டா போதும். இதோட தேங்காய் வச்சு அரைச்சோம் அப்படின்னாக்கா ஆளுக்கு ஒரு ரெண்டு டீஸ்பூன் கிடச்சா கூட ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் ஹெல்த்துக்கு அவ்வளோ. எஸ்பெஷலி நீ பெயின் இருக்கிறவா வாரத்தில் ரெண்டு நாள் இல்லைன்னா மூணு நாள் சாப்பிட்டேனாலே கண்டிப்பாக நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். நான் இதை கம்ப்ளீட்டாக கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஒன் மோர் விஷயம் சொல்ல மறந்துட்டேன். கைக்கு எண்ணெய் தடவின்ட்டு இது கட் பண்ணுங்கோ, இல்லைன்னா அரிக்கும். அதனால் அரிப்பு வந்ததுன்னா அலர்ஜி ஜாஸ்தியாக எடுத்துனா கஷ்டம். நல்லா கையில் எண்ணெயை தடவின்ட்டு அதுக்கப்புறம் இந்த க்ளீனிங் ஒர்க்கு, கட்டிங் ஒர்க் எல்லாம் பண்ணுங்கோ. அடுத்தாப்புல நம்ம பிரண்டை தொகையல் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து சட்டி வச்சுருக்கேன். இவ்வளோதான் பிரண்டை கிடச்சிது. அதுக்கப்புறமா நல்லெண்ணெயில் பண்ணால் தான் இது நல்லாயிருக்கும். உளுத்தம்பருப்பு ஒரு டூ டீஸ்பூன்ஸ் எடுத்துட்டுருக்கேன். ஒரு நாலு வத்த மிளகா எடுத்துட்டுருக்கேன். பெருங்காயம், தேங்காய், ஒரு கோலி குண்டு சைஸு புளி எடுத்துட்டுருக்கேன். நல்லெண்ணெயை கொஞ்சம் குத்திக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பிரண்டையை அதில் நல்லா வறுத்து த தனியாக எடுத்துன்ட்டு அதுக்கப்புறம் மற்ற சாமான்கள்லாம் வறுத்துன்ட்டு எல்லாத்தையும் ஒன்றா வச்சு அரைக்க வேண்டியதான். ஓரளவுக்கு ஒரு ப்ரௌனிஷ் கலர் வந்த உடனே நம்ம பிரண்டையை அதுலேருந்து எடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ப்ரௌன் கலர் ஆகிட்டே வருது. ஸோ இது அந்த கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வ வதங்கினதுக்கப்புறமா நம்ம இதை எடுத்து தனியாக வச்சுட்டு இதே எண்ணெயிலேயே நம்ம வந்து உளுத்தம்பருப்பு எல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்கலாம். இன்றைக்கி ஒரே மருத்துவ தளிகையாக போயிடுத்து. ரொம்ப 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 ஹெல்த்தியான தளிகை இன்றைக்கி. ட்ரெடிஷ்னல் ஆத்தென்டிக் பிராமின் ஸ்டைல் தளிகை. இது அப்படியே நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டுலாம். உளுத்தம்பருப்பு, வத்த மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் நல்லா செவக்க வறுத்துண்டுடலாம். இதை நீங்கள் வந்து கொஞ்சம் நிறையா உங்களுக்கு பிரண்டை கிடச்சதுன்னா வாரத்துக்கு ஒரு தடவை பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுன்ட்டு மோர் சாதத்துக்கு ஒரு டீஸ்பூன் தொட்டு சாப்பிட்டா கூட அவ்வளோ உடம்புக்கு ரொம்ப நல்லது. உங்களுக்கு பிரண்டை கிடச்சதுன்னா தாராளமாக அந்த மாதிரி பண்ணுங்க. கண்டிப்பாக எண்ணெயை தடவின்னு பண்ணுங்க. எனக்கு இப்போ அப்படியே பிடுங்கி எடுக்கிறது ரெண்டு கையும் அவ்வளோ அரிக்கிறது. ஸோ ஜென்ரலாகவே கொஞ்சம் ஈவன் எலசாக இருந்தாலுமே சில நேரத்தில் அரிக்கிறது. எனக்கு இன்னொன்று இந்த கையில் கட்டெல்லாம் ஆச்சு அப்படின்னாக்க இன்னும் தாங்கவே தாங்காது, பிடிச்சிக்கும் பயங்கரமாக. சும்மா ரெண்டு பெரட்டு இப்படி பெரட்டிட்டு இந்த பிரண்டையும் அதோட சேர்த்துடலாம். அவ்வளோதான். இது கொஞ்ச நேரம் ஆறுனதுக்கப்புறமா நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சுட்டோம் அப்படின்னாக்கா பிரண்டை தொகையல் ரெடி ஆகிடும். இது இப்போ ஆஃப் பண்ணிடுறேன். கொஞ்ச நேரம் சூடு அடங்கட்டும், அப்புறமா மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். ஸோ நம்ம இப்போ இன்னும் உப்பு ஆட் பண்ணலை, உப்பு ஆட் பண்ணிக்கலாம்.
இதை நல்லா அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். ஸோ நல்லா பிரண்டை தொகையில் அரைச்சாச்சு. இதை நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம் சர்விங் பவுலில். ஃபஸ்ட் கிளாஸ் தொகையல் நமக்கு ரெடியாக எடுத்து பிரண்டை தொகையல். கடைசியாக நம்ம இப்போ சாதத்தையும் வச்சு வச்சிட்டோம் அப்படின்னாக்கா இன்றைக்கு உண்டான தளிகை முடிஞ்சிடும் நமக்கு. நாலு சவுண்டு வந்து ஆஃப் பண்ணால் சாதம் ரெடி. இன்றைக்கு உண்டான எக்ஸலண்ட் மெடிசினல் வேல்யூ தளிகை சுட சுட ரெடியாக எடுத்து பார்த்தேன்னாக்கா சாதம், அதுக்கப்புறமா மணத்தக்காளிக்காய் வத்த வத்தல் போட்ட வத்த குழம்பு, வேப்பம்பூ ரசம், பிரண்டை தொகையல், சுட்ட அப்பளம். இது இந்த காம்பினேஷனுக்கு சுட்ட அப்பளம் வந்து எப்பயுமே அல்டிமேட்டாக இருக்கும். தயிர். ஸோ இன்றைக்கு உண்டான very authentic traditional Brahmin style தளிகை ரெடியாக எடுத்து. Hope you are all enjoying my video. If you like it, please like and subscribe my channel. Thank you for watching. Bye bye all.